வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு ஆரோக்கியமான நரிப்பயிறு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை தோசை வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். வாங்க இந்த நரிப்பயிறு அடை தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு இல்லையா அந்த கப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த கால் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நரிப்பயிறு எடுத்துக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே வந்து கிடைக்கும். நரிப்பயிறுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அமேசானில் வந்து நரிப்பயிறுன்னு போட்டிங்கன்னா இது வந்து வரும். வே விருப்பப்படுறவங்க அதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாகவே பாரம்பரிய அரிசி கடைகளில் வந்து கிடைக்கும். நார்மல் அரிசி மாதிரியே இருக்கும். நான் வந்து சாதாரண அரிசிக்கு பதிலாக இந்த தங்க சம்பா அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து லோ கிளைசமிக் தான். டயட்டில் இருக்கிறவங்க, டயபெட்டிக்காக இருக்கிறவங்க தாராளமாக இந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் அது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அறுபதாம் குருவை அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பாரம்பரிய அரிசி தான். பாரம்பரிய அரிசி கடைகளில் வந்து இது வந்து கிடைக்கும். விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், கிடைக்கலனா. அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். இப்போ இது கூடவே எட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு எட்டு சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதனால் ஒரே ட்ரிப்பில் வந்து போட்டுடுறேன். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு பேட்சாக போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதாவது கொஞ்சம் புளிப்பு ஏறட்டும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் புளிப்பு ஏறட்டும். உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு கூட நீங்கள் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டும் ஒரு மூணு துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சுருந்தேன், மறந்துட்டேன். நீங்கள் அரைக்கையில் வந்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ப்ளெயினாகவும் ஊற்றிக்கலாம் அடை. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கேரட் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், துருவன தேங்காய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி வெறும் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதாவது அடை உங்களுக்கு வந்து கனமாக வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை மெல்லிசாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அடை ரெசிபி பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு நம்ம அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட. ஏன்னா பருப்பு ஐட்டங்கிறதுனால சீக்கிரமாக அப்படியே புளிப்பு ஏறிக்கிட்டே வந்துடும். இப்போ பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தோசையாக ஊற்றிக்கலாம். வீட்டில் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றினா தான் பிடிக்கும். நான் அதனால் கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றிக்கிறேன். கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இழுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கொத்தமல்லிலாம் இல்லாமல் ஊற்றுனீங்கன்னா நல்லா மெல்லிசாக கூட ஊற்றிக்கலாம். இது மேலாப்பில் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான நரிப்பயிறு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அருமையான நரிப்பயிறு அடை தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இது வந்து இட்லி பொடி, வெல்லம், தேங்காய் சட்னி, இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஆரோக்கியமான நரிப்பயிறு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.